அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளம்ல T N P S C ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு simple interest and compound interest ரிலேட்டடாக ஒரு ரெண்டு ப்ராப்ளம் பார்க்கலாம் பாருங்க. இது question number one eighty seven. What is the different in simple interest and compound interest on rupees fifteen thousand for two years at six percent per annum compounded annually அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரூபாய் பதினைந்தாயிரத்துக்கு ஆறு சதவீதம் ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் இரண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஃபார்முலா என்னன்னா P of R by hundred the whole square. ரெண்டு வருஷத்துக்கான இது கேட்குறப்ப P of R by hundred the whole square. இங்கே பிரின்சிபல் என்ன கொடுத்துருக்காங்க? Thousand sorry fifteen thousand. ஆருங்கிறது six percentage, so six by hundred the whole square. அப்போ நம்ம இது என்ன பண்ணால் fifteen thousand into six by hundred into six by hundred போடலாம். இந்த two zero two zero cancel ஆகும், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கிடச்சிக்கலாம். அப்போ இங்கே இதை பண்ணிங்கன்னா த்ரீ டூ டேபிளில் இது த்ரீ டைம்ஸ் வரும், இது ஃபைவ் டைம்ஸ் வரும். இதை அடித்தோன்னா இங்கே வந்து ஃபைவ் டேபிளில் ஒன் டைம், இது த்ரீ டைம் வரும். இப்போ என்னென்ன இருக்குது? Six into three into three. இப்போ six into three into six into nine ஆ fifty four. அப்போ நம்மளோட ஆன்சர் என்னது? பி. இந்த கொஸ்டின் உங்களுக்கு அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். இப்போ இதில் நம்ம ரெண்டு வருஷத்துக்கான தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் ரெண்டு ஆண்டுக்கு அப்படின்னா உங்களுக்கு formula P of R by hundred the whole square. இதே மாதிரி மூன்று வருடங்களுக்கு அப்படிங்கிறப்ப ஃபார்முலா என்னங்கிறத தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பாருங்க. A principal becomes rupees twenty two thousand and fifty in two years at five percent per annum compound interest. Find the principal அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓர் அசலானது இரண்டு ஆண்டுகளில் ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் கூட்டு வட்டியில் ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது ஆகிறது எனில் அசல் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? அசல் கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு வந்து அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அமௌண்ட்டுக்கு ஃபார்முலா என்னது? Amount equal to P of one plus R by hundred the whole power n. இதுதான் வந்து அமௌண்ட்டுக்கான ஃபார்முலா. இங்கே அமௌண்ட் என்ன கொடுத்துட்டாங்க? Twenty two thousand and fifteen கொடுத்துட்டாங்க. இப்போ பிரின்சிபல் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஒன் ப்ளஸ் ஆருங்கிறது five percentage, so five by hundred the whole power n. என்னங்கிறது என்னென்னா இரண்டு ஆண்டுகள் அப்படின்னு இருக்குது. இப்போ இதை நம்ம சிம்பிளை பண்ணோம்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிடும் twenty two thousand and fifty இதை வந்து இந்த சைடு கொண்டு வந்தால் இங்கே ஒரு தடவை உங்களுக்கு சிம்ப்ளை பண்ணிடுறேன். Hundred hundred plus five hundred and five by hundred கிடைக்கும் the whole square. அப்போ டூ டைம்ஸ் எழுதுனா இப்போ twenty two thousand and fifty into உங்களுக்கு இந்த சைடு வரும்போது ரெசிப்ரோக்கலில் வரும். So hundred by one nought five into hundred by hundred and five equal to P அப்படின்னு இருக்கும். இப்போ இதை நம்ம சிம்ப்ளை பண்ணோம்னா உங்களுக்கு இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் டேபிள் அடிக்கிறப்ப இங்கே டுவெண்ட்டி, இது twenty one, twenty twenty one அப்படின்னு கிடைக்கும். இப்போ இதை நாம் செவன் டேபிள் இந்த ரெண்டையும் அடித்தோம்னா செவன் டேபிளில் டுவெண்ட்டி ஒன் வந்து த்ரீ டைம்ஸ் வரும். இங்கே பார்த்தோம்னா த்ரீ பேலன்ஸ் ஒன் வரும். அப்போ ஒன் டைம் மறுபடியும் பேலன்ஸ் த்ரீ ஆகும். பேலன்ஸ் த்ரீனா தேர்ட்டி ஃபைவ், தேர்ட்டி ஃபைவ்னா செவன் டேபிளில் ஃபைவ் டைம்ஸ் வரும். அப்புறம் அந்த ஜீரோ அப்படியே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதையும் வந்து நம்ம த்ரீ இங்கே வந்து பாருங்கள் த்ரீ ஃபோர் நைன். அப்போ இங்கே த்ரீயோட மல்டிபிள்ஸில் இருக்குது. அப்போ த்ரீ டேபிள் இது டிவைட் ஆகும். இது one time zero five zero அப்படின்னு கிடைக்கும். அடுத்தது மறுபடியும் இதை வந்து சிம்ப்ளை பண்ணலாம். ஏன்னா இதுவும் வந்து சிக்ஸ் இருக்குது, இங்கே டுவெண்ட்டி ஒன் இருக்குது. இதை இதையும் வந்து செவன் டேபிள்லேயே டிவைட் பண்ணலாம். செவன் டேபிளில் டிவைட் பண்ணோன்னா இது வந்து த்ரீ டைம்ஸ் வரும். இங்கே பார்த்துட்டோன்னா ஒன் டைம், நான் இந்த இடத்துக்கு போடுறேன், ஒன் டைம் பேலன்ஸ் த்ரீ, அப்போது ஃபைவ் ஜீரோ ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு கிடைக்குது. இப்போ இதை அடித்தோன்னா த்ரீ இங்கே வந்து ஃபிஃப்டி அப்படின்னு வரும். அப்போ நம்மளுக்கு என்ன இருக்குது, fifty into twenty into twenty. அப்போ இதெல்லாம் மட்டும்னா five twos are ten, ten twos are twenty, அதுக்கப்புறம் மூணு ஜீரோ. அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்ன கிடைக்குது, டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிறது கிடைக்குது. நீங்கள் உங்களுக்கு சப்போஸ் இந்த ஃபார்முலா தெரியல அப்படிங்கிறப்ப நீங்கள் ஆன்சர்லேருந்து போடுங்க. இந்த கொடுத்துருக்குற ஆன்சரில் ஏதாவது இந்த பிரின்சிபல் வச்சுட்டு இந்த இதை வச்சுட்டு இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோன்னா இங்கே பிரின்சிபல் ஒன் ப்ளஸ் ஆருக்கு பதிலாக ஃபைவ், என்னுக்கு பதிலாக டூ, இதெல்லாம் போட்டோம்னா நம்மளுக்கு இந்த அமௌண்ட் என் இந்த நாலில் எதை போடும்போது கிடைக்குதோ அது ஆன்சராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.